வணக்கம். இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினாறு பத்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் பனிரெண்டு நாற்பத்தி இரண்டு வரை ஆயில்யம், அதன் பிறகு மகம். இன்றைய திதி காலை பத்து முப்பத்தி ஆறு வரை தசமி, அதன் பிறகு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை மூன்று பனிரெண்டு வரை ஆயில்யம், அதன் பிறகு மகம். இன்றைய திதி மதியம் ஒன்று ஆறு வரை தசமி, அதன் பிறகு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. மதியம் ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை உண்டாக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். மிதுனராசி அன்பர்கள் இன்று விவேகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு அச்சம், பயம், மனக்கவலைகள் எதிர்பார்க்கும். வீண் விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை உண்டாக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வகையில் அன்பு, பாசம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் குடும்பத்தில் உருவாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண் வம்பு பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். கவனத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நம்மளுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனத்துடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும்.
மகர ராசி அன்பர்கள் இன்று ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். கும்பராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நன்மை உண்டாகும். இன்று உங்களுக்கு சாதகமான ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலையம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.